காலை வணக்கம். உதவி செய்கிறார், பெலன் தருகிறார், ஒவ்வொரு நாளும் கூட வருகிறார், ஒவ்வொரு நாளும் கூட வருகிறார். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்பதனால். ஆமாங்க, ஒரு அன்பு மகன் ஸ்விம்மிங் கிளாஸ்ல போய் ஜாயின் பண்ணானா. அழகா ஸ்விம்மிங்கும் கத்துக்கிட்டானா. அவங்க அப்பாவுக்கு அவனை இன்னும் நல்லா ட்ரெயின் பண்ணணும்னு ஆசையாம். அதனால ஒரு புது இடத்துக்கு அவனை திரும்பவும் கொண்டு போய் சேர்த்தாராம். அன்னைக்கு தான் முத முதல்ல அவன் டைவிங் போர்ட்ல இருந்து குதிக்க போறானா. டைவிங் போர்டில் ஏறினவன் புது இடம், புது ஸ்விம்மிங் பூல், அதோட ஆழம் என்னன்னு தெரியாது, புதிதான மனிதர்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொஞ்சம் பயந்து போயிட்டானா. குதிக்க தயங்கி தயங்கி நின்று கொண்டிருந்தானா. அப்போ அங்க பக்கத்துல நின்னுட்டு இருந்த ஒருவர் அந்த பையன் கிட்ட ஏதோ சொன்னாராம். கொஞ்ச நேரத்துல அவரு தண்ணிக்குள்ளேயே இறங்கிட்டாராம். அவ்வளவுதான், மறு நிமிஷம் யோசிக்காம அந்த பையன் அழகா ஸ்விம்மிங் பூல்ல குதிச்சு நல்லா பியூட்டிஃபுல்லா ஸ்விம் பண்ணி அழகா அவனோட டார்கெட்டை ரீச் பண்ணிட்டானாங்க. இதை பார்த்து கொண்டிருந்த ஒருவர் அவனிடத்துல கேட்டாராம், ரொம்ப நேரமா குதிக்க தயங்கி தயங்கி நின்னுட்டு இருந்தியே, யாருப்பா அவரு? உன்கிட்ட ஏதோ சொன்னாரு, தண்ணிலையும் இறங்குனாரு, அவ்வளவுதான், பயமே இல்லாம அழகா டார்கெட்டை ரீச் பண்ணிட்டியே அப்படின்னு கேட்டாராம். அந்த பையன் சொன்னானா, அவர் என்னோட அப்பா, நான் என்ன செய்யணுன்றத அவர் எனக்கு சொல்லி கொடுத்தது மாத்திரம் இல்ல, அப்பா நான் உன் கூட தான் இருக்கேன், நீ வா அப்படின்னு சொன்னாரு. அவ்வளவுதான், எனக்குள்ள இருந்த பயமெல்லாம் போயிருச்சு, நான் தைரியமா என்னோட டார்கெட்டை ரீச் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னானா. இந்த கால வேளையில நாம் கூட புதிய மாதத்திற்குள்ளாய் அடி எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த மாதத்துல நம்ம என்னெல்லாம் செய்யணும், இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு அநேக காரியங்கள் நம்முடைய மைண்டில் ஓடிக்கொண்டே இருக்குல்ல. ஏசப்பா சொல்றாரு, மகனே மகளே பயப்படாத, ஒவ்வொரு காரியத்தையும் நான் உனக்கு சொல்லி கொடுப்பேன், உனக்கு வேண்டிய ஆலோசனைகளை நான் உனக்கு தருவேன், அப்பா நான் உன் கூட இருக்கேன், பயப்படாத அப்படின்னு சொல்றாருங்க. ஆகையினால ஒவ்வொரு நாள் காலையிலையும் உங்களோட இருதயத்துல கை வச்சு சொல்லுங்க, கர்த்தர் என்னோட இருக்கிறாரு, நான் பயப்பட மாட்டேன். ஏசப்பா நான் உங்களை நம்பி இருக்கிறேன்ப்பா, நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பீங்கப்பான்னு சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களை அழகாய் போதித்து ஆலோசனைகளை கொடுத்து உங்களை அழகா நடத்திடுவாருங்க.
Wishing you a happy and blessed ஜூலைங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, புதிய மாதத்திற்குள்ளாய் அடியெடுத்து வைத்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதுமாய் தகப்பனே அப்பா, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை போதித்து ஆலோசனைகளை கொடுத்து எங்களை வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் பயந்து போயிடாம ஏசப்பா, கலங்கி போயிடாம ஏசப்பா, கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன் என்று ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே உம்முடைய பலன் எங்களை நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, நீர் நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு காண்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதுகாக்கின்ற கரம் எங்களோடு தங்கியிருப்பதாக. இந்த மாதத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து கொடுப்பீராக. ஒவ்வொருவருடைய இருதயங்களையும் ஒவ்வொருவருடைய குடும்பங்களையும் உம்முடைய ஆண்டவரே சமாதானத்தினால நிரப்புவீராக. ஆண்டவரே, எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களிலே ஒப்புவிக்கிறோம். கர்த்தர் நீர் கிருபையாய் இந்த மாதம் முழுவதுமாய் எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாய் இருப்பதாக. ஆமேன்.